Hi friends, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு அப்ளிகேஷன் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற அப்ளிகேஷன் நம்மளோட வாட்ஸ்அப் ப்ரொஃபைலை யார் யாரெல்லாம் பார்த்திருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப் அவங்களோட ப்ரொஃபைல் போட்டோவை யார் பார்த்திருக்காங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம மேல இருக்கிற URL மூலியமா மாத்தி பார்த்துக்கலாம். பட் வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டஸை மட்டும் தான் யார் யார் பார்த்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குற வசதி இருந்தது. பட் இன்னைக்கு எடுத்து வந்திருக்க ஆப்போட ஹெல்ப்பால நீங்க கண்டிப்பா உங்களோட வாட்ஸ்அப் ப்ரொஃபைலை யார் யாரெல்லாம் பார்த்திருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைலும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்க போடுற ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோல போயிட்டு இந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணி ப்ரொஃபைல் போட்டோ யார் யாரெல்லாம் பார்த்திருக்காங்கிறத கண்டுபிடிப்போம்.
ஸோ டவுன்லோட் நிறைய பேருக்கு பண்ண தெரில அப்படிங்கிறதுனால இப்போ நான் டவுன்லோட் எப்படி பண்ணுறதுங்கிறத முதல்ல சொல்லி தந்துடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணுங்க. மேலே சர்ச் ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த ஐக்கானில் @TamilAndroidBoysங்கிறத அடிங்க. தமிழ் android பாய்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணுங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஐக்கான் பார்த்தீங்களா? ஸோ அந்த இதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லைக்குங்கிறது இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஃபாலோயிங் இருக்கிறதையும் கிளிக் பண்ணுங்க. அதில் அன்ஃபாலோ டிஃபால்ட் சி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சி ஃபர்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துங்க. So that's all. So இப்போ நாங்கள் எங்கள் பேஜில் போடுற எல்லா ஒரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே, கீழே ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு வீடியோவுக்கு மேலே இருக்க லிங்க்குங்கிறது சொல்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த வீடியோக்கு மேலே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்போம், அந்த வீடியோ பற்றின டெக்ஸ்ட் கொடுத்துருப்போம். ஸோ அதில் டவுன்லோட் லிங்க் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதில் ப்ளூ கலரில் லிங்க் இருக்கு பாருங்க. இந்த லிங்கை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண வேகத்துக்கு எங்களோட வெப்சைட் வரும். ஸோ இந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கீழே நீங்கள் வந்து அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஆப்ஸ்ன்னு இருக்கும். சில நேரத்தில் டவுன்லோட் ஆப்ஸ் பிளே ஸ்டோர்னு இருக்கும், இல்லைன்னா டிரைவ் லிங்க்னு கூட இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, ப்ளூ கலர்ல உங்களுக்கு தெரியிற மாதிரியே நாங்கள் டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டவுன்லோட் ஆப்ஷன் இந்த ப்ளூ கலர் உள்ளதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பிளே ஸ்டோர் லிங்கா இருந்தால் பிளே ஸ்டோர்ல ஓப்பன் ஆகும், இல்லை டிரைவ் லிங்கா இருந்தால் டிரைவ்ல ஓப்பன் ஆகும். That's all. So சிம்பிளா நீங்க எந்த ஆப்பாக இருந்தாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்பியரன்ஸ் ஒன்று இருக்கும். இது அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் படிச்சு பார்த்துட்டு ஸ்க்ரால் பண்ணிட்டு கீழே அக்ரி அண்ட் கண்டினியூன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொடுத்துருங்க. கொடுத்தோடனே உங்களோட நேம் கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும். ஸோ இதுக்கு லொகேஷன் ட்ராக் பண்ணுறதுக்காக பர்மிஷன் கேட்குது. ஸோ இதுக்கு நான் ஜஸ்ட் அலோங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறேன். தென் நீங்கள் நேம், உங்களோட நேம் என்ன, நிக் நேம் இல்லைன்னா ஃபுல் நேம்ங்கிறத நீங்கள் இதில் கொடுக்கணும். ஸோ ஜஸ்ட் நான் என்னோட நேமை வந்து கொடுக்குறேன். ஸோ லொக்கேஷன் இந்தியாவாக இருந்தால் இந்தியான்னு கொடுங்க. ஸோ வெளிநாட்டில் உள்ள பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களோட லொக்கேஷன் கொடுங்க. தென் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இதில் என்டர் பண்ணுங்க.
So then male or female அப்படிங்கிறத கொடுத்துட்டு சைன் இன்ங்கிறத கொடுங்க. கொடுத்தோன்னா சக்சஸ்ங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ ஜஸ்ட் உங்களோட வாட்ஸ்அப் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு ட்ராக் பண்றதுக்காக. ஸோ இப்போ உங்களோட சக்சஸ்ன்னு கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மிஷன் கேட்குது கான்டாக்டை ரீட் பண்றதுக்காக. So then allowed. So then திரும்பி பார்த்தீங்கன்னா ஃபைல் ஆக்சஸ் பண்றதுக்காக கேட்குது, அதுக்கும் அலோவ் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் கால்ஸை ஆக்சஸ் பண்றதுக்காக ஒரு அலோவ் கேட்குது. ஸோ அதுக்கும் அலோவ். ஸோ ஜஸ்ட் நீங்கள் எல்லாத்துக்குமே அலோவ் அலோன்னு கொடுத்துட்டு வந்துருங்க. கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகும். ஸோ இந்த ஆப் மூலியமா உங்க ப்ரொஃபைல் ஃபீச்சர்லாம் யார் யாரெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஆப் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஸோ லோடிங் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டே இருக்கு. ஸோ என்னோட ப்ரொஃபைல் ஃபீச்சர் பார்த்த ஒருத்தரோட நம்பர் இங்கே வந்துருச்சு. ஸோ இது போல யார் யாரெல்லாம் என்னோட ப்ரொஃபைல் பிக்சர் பார்த்துருக்காங்களோ அவங்களோட வியூஸ் எல்லாமே ஃபோன் நம்பரோட இங்கே வந்துடும். ஸோ then பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதுவும் லோடிங் ஆகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட கான்டாக்ட்ஸ் எல்லாமே லோடிங் ஆகி எனக்கு அவங்களோட ஃபோன் நம்பர்ஸோட வந்துடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்காக மறைச்சிருக்காங்க என்னோட கான்டாக்ட்ஸ் எல்லாம். பட் உங்களுக்கு வந்து அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல என்னோட ஃபோன் நம்பர் அவங்களோட நேம் எல்லாமே இங்கே வந்துடும். ஸோ இது மூலயமா யார் யாரெல்லாம் உங்க ப்ரொஃபைல் போட்டோ பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். இதுல அடிஷ்னலா இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன ஆப்ஷன்ங்கிறது பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லொகேஷன் ட்ராக் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் நீங்க முதல்ல கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ண உடனே எனக்கு ஒரு பாப்அப் மெனு வருது. என்ன மெனுன்னு பாத்தீங்கன்னா லொகேஷன் ட்ராக் பண்றதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸை யார் வேணாலும் நீங்க ட்ராக் பண்ணிக்கலாம். இந்த பட்டன் மூலியமா அவங்க கூட சேட் கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. ஸோ நான் திரும்பி இந்த பட்டனை கிளிக் பண்றேன். ஸோ கிளிக் பண்ண உடனே எனக்கு ஒரு மேப்போட ஒரு விண்டோ எனக்கு வருது. ஸோ மேபி இது வந்து எனக்கு லொக்கேஷனை இப்போ ட்ராக் பண்ணுது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ லோடிங் ஆகுது. ஸோ இந்த ஐக்கானை கிளிக் பண்ண உடனே எனக்கு அப்படியே லோடிங் ஆகுது பாருங்க. ஸோ லோடிங் ஆகி பார்த்தீங்கன்னா என்னோட லொக்கேஷன் எங்கே இருக்கு அப்படிங்கிறது வந்துடுச்சு. ஸோ இதில் யார் யாரெல்லாம் என்னோட பக்கத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, ஸோ யாரோட லொக்கேஷன்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காமிக்குது எனக்கு. ஏன் இப்போ என்னோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சீர்காழி. ஸோ சீர்காழியில் என்னோட இன்னொரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எனக்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறது காமிக்குது. ஸோ நான் கிளிக் பண்ணி நான் ஹாய் அப்படிங்கிற மெசேஜ் ஷேர் பண்ணோம் அப்படின்னாலும் சேட் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து இதில் சேட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பக்கத்தில் நியரஸ்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா இது கண்டிப்பாக காமிச்சு கொடுத்துரும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பாத்தீங்களா? நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் யார் யார் நம்ம ப்ரொஃபைல் போட்டோ பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போல சுவாரஸ்யமான அப்ளிகேஷன் பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எங்களை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தம்ஸ் அப், ஓகே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. திரும்பி ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேம்குமார்.